வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி வந்து உங்களது ராசியிலே இருந்து அவர் வந்து 4ஆம் அதிபதியான குருவுடைய ஸ்தானத்தில் போகும்போது நில புலன்களால் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு லோன் போட்டு ஒரு இடம் வாங்கலாம், ஒரு லோன் போட்டு ஒரு வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக கொடுக்குது. 2 மற்றும் 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருது. 3ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தொழிலே வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. இன்டர்னலி வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணி அதில் என்ன மாதிரி விஷயங்களை மாற்றலாங்கிற லெவலில் நீங்கள் திங்க் பண்ணீங்க, அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. 4ஆம் வந்து குரு இருக்கிறது. ஸோ அது 12ஆம் இடத்தை வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான ஒரு விஷயங்கள், மறைமுகமான பிரச்சனைகளை வந்து அது சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ 4 குரு வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதை வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் வாங்குறது, சொத்துக்களில் வந்து ஏதாச்சும் லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். சில நேரங்கள் வந்து பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன மன உளைச்சலை ஏற்படுத்துகிற விஷயமும் கண்டிப்பாக நடத்தும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. 5ஆம் அதிபதியான புதன், 5ஆம் அதிபதி வந்து ஆட்சி பலத்தோடு இருந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் என்ன சொல்லுவோம், எமோஷனாக வந்து பசங்க பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ எமோஷன்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வாரத்தின் முற்பகுதியில் திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ஏற்றமான விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது 7ஆம் அதிபதியான சூரியன், 7ஆம் அதிபதி சூரியன் வந்து 5இல் இருக்கும்போது மனைவியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ட்னரால் வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ட்னருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் தான். ஏன்னா அவருக்கு வருதுன்னா உங்களுக்கும் வரதானே. ஸோ அதெல்லாமே குதூகலங்கள் சந்தோஷங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பாப்புலாரிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சூரியன் செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது இது வந்து எந்த மாதிரி விஷயங்கள் வந்து 7, 3 போது சில நேரங்களில் கணவன் மனைவிக்கணும்ல சின்னதாக வந்து ஒரு சந்தேகங்களை ஏற்படுத்தும். ஸோ அந்த சந்தேகத்தை மட்டும் ஓரம் கட்டிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். அதனால் ஒரு எமோஷன்ஸ் வருன்றதுக்காக தான் இப்போவே சொல்லிடுறேன். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 8ஆம் அதிபதியான புதன் வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். ஸோ அதை கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை பேசி கொஞ்சம் மனம் நோவுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதியான சுக்கிரன், 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 5லிருந்து அந்த சுக்கிரனுடைய விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்போது 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போதே உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்திடும். அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது அப்பா சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுத்துரும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 3இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி குரு அந்த நாளில் இருக்கும் சொத்துக்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாமல் புதிய சொத்துக்கள் ஒரு லோன் போட்டு வாங்குறது, வண்டி வாகன லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுமாதிரி ரொம்ப நல்ல விஷயந்தான். சரிங்களா? தாயார் சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது சொத்து லிட்டிகேஷன் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ 12ஆம் அதிபதி எல்லா ராசியிலே இருக்கும்போது சோம்பேறித்தனம் நிறைய இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் ஒரு போஸ்ட்போன் பண்ணுற விஷயத்தை தவிர்த்துருங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. ஸோ பிரார்த்தனை எப்படி பண்ணணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து இப்போ ஒரு ஈஸ்வரன் வழிபாடு பண்ணிங்கன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ண சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி பார்க்க போகிறது வந்து யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்றதெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து பேசி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ யோகங்கள் எப்போது பலன் தரும்? என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த யோகமான இருக்கணுங்க, பெரிய அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்து வரணுங்க. ஸோ அதனால் வந்து நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு என்ன சார் பெரிய யோகம் இருக்குது சார், பெரிய லெவலில் வந்துடுவீங்க சார், பெரிய போஸ்டிங் வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லுவாங்க. ஸோ பிளைண்டாக சொல்லும்போது நம்ம என்ன ஆகிடுவோம், ஐயோ நமக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அப்படியே காலை தூக்கிட்டு உட்காந்துருப்போம். பட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியே வராது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள், நம்ம ஒரு தசா நடத்துகிற நட்சத்திரங்களும் வந்து ரொம்ப மெயினான ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணிடும். ஸோ அதை எப்படி பண்ணுங்கிறத ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நடிகர் கவுண்டமணி. ஸோ நடிகர் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் இருக்கார். ஒரு பெரிய பீக்கில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து உதயகீதம்னு ஒரு படம். ஸோ அதெல்லாம் வந்திருக்கும்போது ரொம்ப பீக்கில் இருக்கார். அப்போ அந்த தேங்காய் காமெடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு 2-3 படம் நடிச்சார். அதில் அந்த பணம் பத்தும் செய்யுங்கிற ஒரு படம் தான் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகி போயிடுச்சு. ஸோ அந்த காலத்தை பீக்கில் இருக்கும்போதே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு ஜோசியம் பார்க்கும்போது அவர் சொன்னாராம், அண்ணே நீங்கள் ஒரு 5 வருஷம் வந்து உங்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா. ஸோ இவர் அடிக்க போயிட்டாரு. டாய் என்னை பார்த்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிட்டார். பட் கரெக்டாக உதயகீதத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஹீரோ நடிக்க ஆரம்பித்து டோட்டலாக ஃப்ளாப் ஆகும்போது கரெக்டாக அந்த 5 ஆண்டுகள் ஒரு பெரிய பிரேக்கு. கவுண்டமணியை யாரும் சீண்ட கூட இல்லை. காரணம் என்னென்னா அந்த தசாநாதன் நட்சத்திரநாதன், அந்த நட்சத்திரநாதன் வந்து மைனஸ் ஆகும்பொழுது அந்த யோகங்கள் இல்லாமல் போயிடுதுங்கிறது உண்மை. ஸோ யோகங்கள் இருக்கிறது வச்சுக்கோங்களேன். முக்கியமாக தசாநாதர்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். அந்த நட்சத்திரநாதர்களும் சப்போர்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த யோகம் வருங்கிறத முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய பீக் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளத்தை எளித்தா அதெல்லாம் வந்து அந்த டைமுக்கு அப்புறம் ஒரு பீக்குக்கு வந்துடுது. அதனால் ஒரு தசா புத்திகள் வரும்போது தான் அந்த யோகங்கள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லிடுவான், அண்ணே போங்கண்ணே உங்களுக்கு வந்து இது நீச்சனே, சந்திரன் நீச்சனே, அவ்வளோதானே அப்படின்னுவான். இது வந்து பார்த்திங்கன்னா இது குரு போய் 8ல் உட்காந்துச்சு லைஃபே காலின்னுவான். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு கான்செப்ட், ஓகேங்களா? நான் ஒரு தவறுதலாக சொல்லலை. ஒரு நார்மலாக வந்து ஒரு டெப்த்து ஸ்டடி இல்லாதவங்க வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கட்டத்தை பார்த்து அப்படியே சொல்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். தசா புத்திகள் எந்தெந்த பாவ தொடர்புகள் வருதுங்கிறது வந்து மெயினாக இது பண்ணுவோம். அதுக்கும் மேலே அது திசை வருதான்னு மெயினாக பார்க்கணும். ஸோ 8ல் இருக்க ஒரு திசை வந்தால் தான் நம்ம அந்த அஷ்டமாதிபதி திசையோ இல்லை 8ல் உள்ள திசையோ வந்ததுனா தான் நமக்கு அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குமே ஒழிய, ஃபுல்லாக வந்து திசை ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும், நம்மளோட டென்ஷன் படுத்துங்கிறது வந்து நம்ம வந்து வீணான ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப தப்பான கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாராச்சும் தொழில் சொன்னால் அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் நம்மளை இப்போ டென்ஷன் படுத்துமே ஒழிய தசாபுத்தி நடக்கலைன்னா வரவே வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் அந்த உதாரணமும் சொன்னேன். ஸோ அதனால் வந்து நல்ல தசாபுத்தியில் வரும்போது பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து டே டு டே லைஃப்பில் கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? மைனஸான கிரகம்லாம் வருதுன்னா இந்த ஒரு அந்தரங்கள்லேயே அதுலேயே போதுன்னா ஒரு வாரம் 10 நாள் டென்ஷன் பண்ண முடியும். மற்றபடி போய்கிட்டே தான் இருக்குமே ஒழிய நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்னை பொறுத்தவரை யோகங்கள் அந்த தசாபுத்தியில சார்ந்து தான் வருன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதை வந்து மைண்டில் போட்டு குழப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன் நான். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ என்னை வந்து பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப மெயினு. டெய்லி நீங்கள் பரிகாரம்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம். டெய்லி வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனதார உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், எப்படி வேணால் பாருங்கள். ஸோ அந்த ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்தால் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஏன் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்கிறேன்னா, அந்த பிரார்த்தனையோட மகிமை எனக்கு தெரிஞ்சனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள், பிலீவ் பண்ணும். ஸோ நிறைய பேர்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நான் இது செஞ்சால் இது கிடைக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவன்ட்ட வியாபாரம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.